அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு புத்தி வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ குரு திசை சுக்கிர புத்தி எத்தனை வருஷம் அப்படின்னு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா, குரு திசை வந்து 16 வருஷம், குரு வந்து 16 வருஷமா, சுக்கிரன் வந்து 20 வருஷமா. அப்போ 16 × 20 320 வருது. 320 அப்படின்னா இது 32 மாதம் கணக்கு வரும். 32 மாதம் அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்கலாம்? 2 வருஷம் 8 மாதம்னு எடுத்துக்கலாமா? அதாவது 12 மாதங்கிறது ஒரு வருஷம், 24 மாதங்கிறது 2 வருஷம். அப்போ 2 வருஷம் எடுத்துக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய 8 மாதம் இருக்குல்ல, அதாவது 24க்கு அப்புறம் ஒரு 8 மாதம் இருக்குது. அதனால் 2 வருஷம் 8 மாதங்கிறது குரு திசை சுக்கிர புத்தியினுடைய கால அளவு. அப்போ தசை எப்படி வருதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. புத்தி எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ அந்தரத்தை வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். தசா புத்தி அந்தரம் இதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ உதாரணத்துக்கு வந்து குரு திசை சுக்கிர புத்தி சனி அந்தரத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன தெரியணும் அப்படின்னா, குரு திசையில் சுக்கிர புத்தி எத்தனை வருஷம் அப்படின்னு தெரியணும். குரு திசையில் சுக்கிர புத்தி வந்து என்ன வருது?